உலக நாடுகளை அச்சத்தில் ஆழ்த்தியிருக்கிறது இந்த போர். இஸ்ரேல் மற்றும் ஜோர்டான் எல்லை பகுதியில் நடைபெற்ற தாக்குதலில் மூன்று இஸ்ரேல் மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்பினரிடையே நடைபெற்று வரும் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு தேவையான நடவடிக்கைகளை உலக நாடுகள் செய்து வருகின்றன. இந்த நிலையில் ஹமாஸ் அமைப்போடு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என அமெரிக்க மக்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இஸ்ரேல் மற்றும் காசாவில் செயல்படும் ஹமாஸ் அமைப்பினரிடையே சுமார் எட்டு மாதங்களுக்கு மேலாக போர் நீடித்து வருகிறது. கடந்த அக்டோபர் மாதம் ஹமாஸ் அமைப்பினர் திடீரென இஸ்ரேலுக்குள் புகுந்து தாக்குதல் நடத்தி ஆயிரத்திற்கும் மேற்பட்டோரை கொன்று குவித்தார்கள். இதன் பிறகு இஸ்ரேல் மக்கள் சிலரை பணைய கைதிகளாக பிடித்து சென்றார்கள். இதனை அடுத்து இஸ்ரேலும் ஹமாஸ் அமைப்பினர் மீது பதிலடி தாக்குதல் நடத்தி வருகிறது. பணைய கைதிகளை மீட்கவும் ஹமாஸ் அமைப்பினர் கூண்டோடு அழிக்கவும் சபதம் எடுத்து இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த போரால் உலக நாடுகள் மத்தியில் பதற்றம் அதிகமாக காணப்படுகிறது. அமெரிக்கா, இந்தியா உள்ளிட்ட உலக நாடுகள் இருதரப்பினரிடையேயும் போரை நிறுத்த கோரி அமைதி பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்தார்கள். ஆனாலும் போரை நிறுத்தும் எண்ணம் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு இல்லை என கூறப்படுகிறது. அவர் ஹமாஸ் அமைப்பினரை அழித்துவிட்டுத்தான் போரை நிறுத்துவதாக அண்மையில் கூறியிருந்தார். மேலும் அதற்கு ஏற்றாற் போல ஹமாஸ் அமைப்பினர் பதுங்கு குழிகளை குறிவைத்து வான்வெளி தாக்குதல் நடத்தி வருகிறார்கள். இதற்கிடையே கடந்த வாரம் ஹமாஸ் அமைப்பினர் பிடித்து சென்ற பணைய கைதிகளில் ஆறு பேர் சடலமாக மீட்கப்பட்டார்கள். இதனால் ஆத்திரமடைந்த இஸ்ரேல் மக்கள் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி சாலைகளில் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இதற்கிடையே இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பணைய கைதிகளை கொல்லப்பட்டதற்கு மன்னிப்பும் கோரினார். தற்போது இஸ்ரேல் மற்றும் ஜோர்டான் எல்லைப் பகுதியில் இன்று காலையில் நடைபெற்ற தாக்குதலில் இஸ்ரேல் மக்கள் மூன்று பேர் கொல்லப்பட்டார்கள். இதற்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு வேதனை மற்றும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். மேலும் இது ஒரு கடினமான நாள் எனவும் மோசமான பயங்கரவாத செயல் என்றும் அவர் விமர்சித்திருக்கிறார். எனினும் எங்களை தாக்கியதற்கு பதில் தாக்குதல் நடத்தியதாக ஹமாஸ் அமைப்பு சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இவ்வாறு இரு தரப்பினரிடையே மாறி மாறி தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த தாக்குதலுக்கு இஸ்ரேல் தான் காரணம், தற்போது நடத்திய தாக்குதலுக்கு ஹமாஸ் அமைப்பினர் தான் காரணம் என மாறி மாறி காரணம் கூறி இந்த தாக்குதலானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. உலக நாடுகளே இந்த போர் எப்பொழுதுதான் முடிவுக்கு வரும் என எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். நாளுக்கு நாள் பலி எண்ணிக்கையானது அதிகமாகிக் கொண்டே செல்கிறது. எப்பொழுதுதான் இந்த போர் முடிவுக்கு வரும் என்ற எதிர்பார்ப்பு அனைத்து மக்களிடையுமே எழுந்திருக்கிறது.